மின் கட்டண உயர்வை கண்டித்தும், ரேஷன் கடைகளில் பொருட்கள் கிடைக்காததை கண்டித்தும் சிதம்பரத்தில் ஆர்ப்பாட்டம். அதிமுக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் எம்.எல்.ஏ. பாண்டியன், முன்னாள் அமைச்சர் பங்கேற்பு. தமிழ்நாட்டில் மின் கட்டணத்தை திமுக அரசு மூன்றாவது முறையாக உயர்த்தி உள்ளது. இதை கண்டித்தும், ரேஷன் கடைகளில் பருப்பு, பாமாயில், மண்ணெண்ணெய் உள்ளிட்ட பொருட்கள் சரியாக கிடைக்காததை கண்டித்தும் இன்று மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்திற்கு அதிமுக அழைப்பு விடுத்திருந்தது. அதன்படி கடலூர் கிழக்கு மாவட்ட அதிமுக சார்பில் சிதம்பரம் காந்தி சிலை அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட அவைத்தலைவர் குமார் தலைமை தாங்கினார். இதில் கடலூர் கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் சிதம்பரம் தொகுதி எம்.எல்.ஏவுமான கே.ஏ. பாண்டியன் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றார். மாநில அமைப்பு செயலாளர் முருகுமாறன், முன்னாள் அமைச்சர் செல்வி ராமஜெயம், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் திருமாறன் உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கருப்பு சட்டையுடன் பங்கேற்று கைகளில் பதாகைகளை ஏந்தி திமுக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் ஆர்ப்பாட்டம் குறித்து கே.ஏ. பாண்டியன் எம்.எல்.ஏ. கண்டன உரையாற்றினார்.
மின்வெட்டில்லா மின்சாரம் தர வக்கில்லை.
மின்வெட்டில்லா மின்சாரம் தர வக்கில்லை.
வக்கில்லை, வக்கில்லை.
வக்கில்லை, வக்கில்லை.
விவசாயிகளுக்கு விலையில்லா மும்முனை மின்சாரம் வழங்க வக்கில்லை.
விவசாயிகளுக்கு விலையில்லா மும்முனை மின்சாரம் தர வக்கில்லை.
உயர்த்தி ஆச்சு, உயர்த்தி ஆச்சு.
உயர்த்தி ஆச்சு, உயர்த்தி ஆச்சு.
சொத்து வரியை உயர்த்தி ஆச்சு.
சொத்து வரியை உயர்த்தி ஆச்சு.
வீட்டு வரியை ஏற்றாதே.
ஏற்றாதே, ஏற்றாதே.
ஏழைகள் மீது வரிச்சுமையை ஏற்றாதே.
ஏழைகள் மீது வரிச்சுமையை ஏற்றாதே.
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
ஏழைகள் மீது வரிச்சுமையை வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
உழைப்போம். வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ்.
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின்
ஓங்குக புரட்சி.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.